ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர்லேருந்து வரையில வந்து கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஜாமான் எனக்கு வந்து மளிகை ஜாமான் இல்லை, இப்போ உள்ளது காமிக்கிறது வீட்டுக்கு தேவையான பொருள். என் ஆப்பச்சட்டி ஊரில் கிடக்கு, அதனால் இன்றைக்கி ஆப்பச்சட்டி வாங்கி வர சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து இன்னொரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். என்ன ஒன்றும் இல்லை, மூணு மூணு கிளை கண்டுபிடி போயிட்டு இருக்கா. அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் போயிடுச்சு. அது என்னடான்னா மினி இட்லி குக்கர் இருக்குல்ல, அது அது இட்லி குக்கர் இல்லாமல் அதோட இது மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்படியே அந்த கொத்தோடு இருக்கும்ல, அது மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி சட்டிக்கிலே உள்ளே வைக்கிற மாதிரி தான். அழகாக மினி இட்லி இதில் ஊற்றிக்கலாம். என்னோடய திங்ஸ் எல்லாமே இந்தியாவில் இருக்குது, அவ்வளோ திங்ஸ். அது உள்ளே இருந்து எடுக்க முடியாதுங்கிறதுனால அதை ஏற்றி இறக்க வேணாங்கிறதுனால விட்டுட்டேன். சரி நானே போயில வாங்கிக்கலாம்னு நினச்சிருந்தேன். சரி இங்கே இருக்கல வீடியோ எடுத்தால் தானே யூடியூப் வீட்டுக்கு போகல, அங்கே போயிட்டுலாம் எனக்கு அதுக்கு டைமே இருக்காதா, சரி வாங்கிட்டு வர சொல்லுவோம் அப்படின்னு வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். இது வந்து எண்ணெய் தடவி அப்படியே இட்லியை ஊற்றிக்க வேண்டியதான். குட்டி குட்டியாக மூணு தட்டு இருக்கும் மினி இட்லியிலே. ரொம்ப அழகாக இருக்கும். இது பிரச்சனையே இல்லை, நம்ம பாட்டுக்கு இட்லி சட்டிகளே வச்சுக்கலாம். இல்லாட்டி இதுக்குன்னு ஒரு பாத்திரம் வேறு வாங்கி அப்புறம் அது ஒரு இடத்துல இருக்கும். இது வந்து ரொம்ப ரேராக பிள்ளைங்களுக்கு ஊற்றி கொடுக்குறதுக்குன்னா மட்டுமே யூஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் சாலினி பாப்பாவுக்காகவே தான் பாதி யோசிச்சு வாங்கிட்டு வந்தேன் வர சொன்னேன். அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பழையலாம்ல, குட்டி குட்டி இட்லின்னு ஒரு ஆசையாக இருக்கும்ல. அதுங்களுக்கு எத்தனை இட்லி வைக்கிறோன்னு தெரியாது. ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது மேலே உள்ள அந்த இதை கலட்டினோம்னா நல்லா டைட்டாக இருக்குது. பிளாக் கலரில் ஒரு சின்னதாக நம்ம நார்மல் இட்லி தட்டி எண்ணெய் ஊற்றி வைக்கிறோம்ல, அதில் இருக்கிற மாதிரியே தான். எப்படி இருக்கு வீடியோவுக்கு பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கா? மினி இட்லி தட்டு தான் அது. பதினேழு இட்லி ஊற்றலாம். இது மூணாவது தட்டு. மூணாவது தட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது, வருமானு தெரியலை, வராதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, அழகாக இதில் எண்ணெய் தடவுனோமா அப்படியே இட்லியை ஊற்றிட்டு வச்சு எடுத்தால் ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும் பேபிஸ்க்கு.
அதுக்காக தினம் ஊற்றலாமான்னு கேட்டால் தினம் இதில் ஊற்றிக்கிட்டு இருந்தால் என்றைக்கு சாப்பிட்டு எந்திரிக்கிறதுன்னு தெரியாது. பிள்ளைங்களுக்காக ஒரு ஆசைக்கு செஞ்சு கொடுக்குறதோட நிப்பாட்டிக்கிறேன் இந்த ஐடியாலாம். எப்படி இருக்கு? இது எல்லார் வீட்லேயும் இந்தியாவில் பெரும்பாலும் மோஸ்ட்லி இருக்கும். நான் இந்த அன்னைக்கு போய் தேக்கால பார்த்துட்டு வந்தேன் இதை வாங்குறதுக்காக. இது அப்புறம் ஒரு பிளேட் உள்ளது, இட்லி தட்டு பிளேட்டு, தட்டு இட்லி ஊற்றுவோம்ல அதுக்குள்ளது. அப்புறம் இன்னொன்று என்ன இருந்துச்சு, பெரிய இட்லி ஊறுறது ஊற்றுறது தட்டு. இது மாதிரி மூணோ நாலு இருந்துச்சு. அது பார்த்தா நூற்றி இருபது வெள்ளி போட்டுருந்துச்சு அந்த சட்டியோடு சேர்த்து. கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்கலை. ஏன்னா நூற்றி இருபது வெள்ளின்னோடனே இதுக்கு நம்ம ஊரில் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கூட வந்தவங்க சொன்னாங்க. இது வந்து இது மாதிரி கொத்தோடே இருக்கும், தனியாக வாங்கி நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு அவிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரின்ட்டு வந்துட்டேன். எனக்கு ஏன்னா வந்து நூற்றி இருபது வெள்ளி கொடுத்து வாங்க மனசில் இந்த சொல்லணும், அவ்வளோ காசு கொடுத்து கடைசியில் இது முந்நூற்றம்பதோ நானூற்றம்பதோ தான் சொன்னாங்க நம்ம ஊர் காசுக்கு. எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? இதுக்கெல்லாம் பணம் பே பண்ணணும். நம்ம அதுக்குள்ளேயே ஓப்பன் பண்ணிடுவோம், வீடியோ எடுத்துக்கிறோம் போல். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டீம் பண்ணுற மாதிரி இடியாப்பம் புளிஞ்சிக்கலாம், கொழக்கட்டை வச்சுக்கலாம். அதுக்குள்ளே தட்டு. நான் தட்டு இட்லி செட்டு சொல்லியிருந்தேன், அது அவங்க எடுத்து கொடுத்தது இதிலே சேர்த்து கொடுத்துட்டாங்க. இதுவும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக, இதுவும் தேவைப்படுற பொருள் தான். அதனால் அப்படியே இருக்கட்டும் சொல்லி வாங்கி வச்சாச்சு. இது வந்து இந்த க கம்பியிலேருந்து அப்படியே எடுக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படியே உள்ள இட்லி சட்டிக்கு இறக்கிற வேண்டியதான். ஒவ்வொரு தட்டுலையும் தனித்தனியாக எடுத்து இட்லி இதை இடியப்பத்தை ஊற்றிட்டு வச்சிடலாம். இதில் நம்ம கொழக்கட்டை வைக்கிறதுனாலும் ஒரு ரெண்டு தட்டு அளவுக்கு வச்சுட்டு குட்டி குட்டி கொழக்கட்டையாக கொஞ்சம் சின்னமாக பிடிச்சி தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல? நாலு தட்டு இருக்குது. நாலுமே வந்து ஹோல் இருக்குள்ள, ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல. ஏன்னா இடியப்பம் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உள்ள தட்டு தான். அழகாக உட்காந்துரும். தண்ணி உள்ளேலாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆவி மட்டும் அது பண்ணி இறங்கும். அடுத்து இன்னொன்று எப்போவாச்சும் யூஸ் பண்ணுற பொருள் என்னடான்னு கேட்டிங்கன்னா ஆப்பச்சட்டி. இங்கே பாருங்க, இது ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுனால நான் ஓப்பன் பண்ணலை. எப்படி இருக்கு? நான்ஸ்டிக்கில் தான் வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். நல்லா இருக்கா? ஏன்னா எனக்கு ஆப்பம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அது எடுத்தாராமல் இருந்ததுனாலேயே யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த தடவை வரையில ஃப்ரெண்டு வரையில அவங்க காரைக்குடி தானே, அதனால் அங்கேருந்து வரையில வாங்கிட்டு வர ஈஸியாக இருக்குங்கிறதுனால வரக்கு முதல் நாள் வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி இருக்கு? இதை ஓப்பன் பண்ணுறேனே காமிக்கிறேன். இன்னொரு பொருள் வந்து வாங்கிட்டு சொல்லியிருந்தேன், தோசைக்கல். அது எங்கே வாங்கிட்டு சொல்லியிருந்தேன்னா, அவங்கள காரைக்குள்ள தான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஆக்சுவலி அவங்க மதுரைக்கு போகையில் எதிர்பாராத விதமாக அங்கே கடையில் நல்லா நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
இங்க பாருங்க, இரும்பு கல், சூப்பர் கல். உள்ள உள்ள எல்லாம் டிசைன் போட்டு இதை பழக்கிறது மட்டும்தான். இது நல்லா நார்மலாக சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை ஊற்றி எடுத்துட்டு ஒரு வெங்காயம் வெங்காயம் தடவி கிடவி ஒரு ரெண்டு மூணு நாளையில் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு மூணு நாளைக்கெலாம் எல்லாம் அவ்வளோலாம் வேணாம். நான் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு தடவை வெங்காயம் தடவிட்டு அதுக்கப்புறம் முட்டை குழச்சி ஊற்றி எடுத்துட்டு மறுபடியும் வெங்காயம் இப்படி தடவி ஒரு அரை மணி நேரத்துலேயே கூட இதுவாயிரும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் பசை அதில் சாறுறதுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் அதை லைட்டாக தேய்ச்சிட்டு வச்சுட்டு அதே மாதிரி நாளைக்கு லைட்டாக கல் அடுப்பில் வச்சு ஒரு மறுபடியும் ஒரு முட்டையை ஊற்றி வேணுங்க. இல்லைன்னா ஒரே நாளில் இதுன்றதுன்னா பழக்கிடலாம். ஆனால் ஒரே நாளில் எத்தனை முட்டை உடச்சி ஊற்றி பழக்கிறேங்கிற பேரில் நம்ம முட்டையை சாப்பிட்றது யோசிக்கணும்ல. அதனால் அதுக்கு பதிலாக வெங்காயத்தில் என்ன ஒரே நாளில் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிடுவேன். பார்க்குறேன், பழக்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. கல் சூப்பராக இருக்குது. இந்த ஜாமான் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு உமா ரொம்ப thanks Uma. இதுக்கு பூரா சீக்கிரம் வந்து செட்டில் பண்ணிடணும். ஏன்னா எவ்வளோன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்குது. நானே அங்கே ரேட்டை பார்த்துட்டு மொத்தமாக அப்படியே மாற்றி விட்டுற வேண்டியதான் அக்கௌண்ட்டில். ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.